வணக்கம் அன்பர்களே. இப்போ ஜாதகம்னா என்னென்னு பார்க்கலாமா? இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, ஜஸ்ட்டு பாருங்கள். நான் இப்போ வந்து ஒரு 10 மணி வாக்கில் நான் வீட்டுக்கு திரும்பிகிட்ருக்கேன் என்னோடய ஹோட்டலில் இருந்துட்டு. அப்போ வந்து ஜஸ்ட்டு தோணுச்சு இதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகன்றது ஒளி சம்மந்தமான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். லைட் சம்மந்தமான விஷயம். உங்கள் மேலே எந்த லைட்டு படுதோ நீங்கள் வந்து அது அவ்வளோ தைரியத்தில் இருப்பீங்க. நிறைய லைட் போட்டால் நிறைய தைரியத்தில் இருப்பீங்க. அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? நிறைய விஷயங்களை நீங்கள் நல்லா அனுபவிப்பீங்க. இல்லைன்னா இந்த பார்த்தீங்கன்னா இந்த இருட்டு பாதை மாதிரி தான் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. லைட்டே இல்லை. 2 ஸ்ட்ரீட் லைட்டு முன்னாடி தெரியுது, ஆனால் அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக நடந்து போகிற மாதிரி இல்லை. பயத்தில் தான் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், அப்புறம் லைட் கிடைக்கும், நடந்து போகணும், திரும்ப லைட் கிடைக்கும், நடந்து போகணும். இந்த மாதிரி தான். இப்படி நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டு நோக்கி தான் போகணும். லைட்டை விட்டுட்டு இந்த பக்கம் போனால் இருட்டு தான். லைட்டு நோக்கிட்டு தான் போகணும். ஓகேவா? இப்போ லைட்டு நோக்கிட்டு போகும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பாதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தைரியமாக இருக்கும். அப்பப்போ பயமாகவும் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருட்டு இருக்குது, பயமாகவும் இருக்கும். ஆனால் இதை தாண்டிட்டு நம்ம எப்படி வாழ்க்கையை கடக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து சுய வெளிச்சம் தேவை. இப்போ என்னோடய வண்டியில் லைட் இருக்குது, நான் ஆன் பண்ண போகிறேன். இப்போ என்ன தான் இருட்டு இருந்தாலும் என்னால் இந்த லைட்டை தாண்டிட்டு லைட்டு ஸ்ட்ரீட் லைட்டு இல்லைன்னா கூட என்னால் தைரியமாக போக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போக போகிறேன். இன்னும் ஒரு 2-3 விஷயம் நமக்கு கிடைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க வீடியோவை. அந்த சுய வெளிச்சம் எனக்கு இருக்கும்போது, இதான் வந்து யோக கலையில் ஐயா வந்து சொல்லிக் கொடுக்குறது. சுய வெளிச்சம் இருக்கும்போது நான் வந்து தைரியமாக இந்த ரோட்டில் கடந்து போகிறேன், எனக்கு எந்த பயமும் இல்லை. ஏன்னா லைட் இருக்குது என்கிட்ட. ஓகேவா? இப்போ அப்படியே நம்ம போகிறோம், சும்மா போயிட்டே இருக்கோம். இங்கே ஒரு ஸ்ட்ரீட் லைட் வருது. போகிற பாதையில் வந்து லைட் இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் ஊருக்கிட்ட வந்துட்டோம். கொஞ்சம் இன்னும் நிறைய லைட் இருக்குது. இப்போ வெளிச்சம் போடுற இடத்த வந்துட்ட பிறகு இப்போ நம்ம சுய வெளிச்சம் வந்து இல்லைன்னா கூட கொஞ்சம் தைரியமாக தான் போவோம். ஏன்னா எங்கேயோ பக்கத்தில் பக்கத்தில் தைரியமாக இருக்குன்ட்டு. இப்போ சுய வெளிச்சம் இல்லாதவங்க இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரை நம்பி வாழ்கிற மாதிரி தான், இந்த சுற்றி இருக்க மக்கள் நம்பிட்டு வாழ்கிற மாதிரி இவங்கெல்லாம் லைட் போட்டு வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் வந்து தைரியமாக இருப்பீங்க. லைட் இல்லைன்னா திரும்ப வந்து தைரியம் போயிடும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வீரசிங்கம்பட்டி கிராமத்துக்குள்ளார இவ்வளோ லைட் இருக்குது. இது வந்து இப்போ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தொலைவு கழிச்சு போகலாம். என்ன ஆகுது அப்படி பார்ப்போமா?
இங்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இங்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இங்கே கூடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் இருக்குது நிறைய. இப்போ நம்ம திரும்ப ஒரு ஜோனில் என்டர் ஆகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக லைட் இல்லை. இந்த பாதையை கடக்கிறதுக்கு நம்ம சுய வெளிச்சத்திலே போகலாம். இப்போ முழு பாதையும் சுய வெளிச்சத்தில் கடக்கலாம்னா கண்டிப்பாக கடக்கலாம். அதான் ஐயாவோட யோக பயிற்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திரும்ப லைட் ஆஃப் பண்ணுறேன். அங்கங்கே ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. நான் ஆஃப் பண்ணுறேன். ஓரளவுக்கு என்னால் பார்க்க முடியுது. கேமராவில் அவ்வளோ தெரியறதில்ல. இங்கே ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் தள்ளி போகலாம். இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணுன்ட்டு. இங்கே குதிரை கோயில் இருக்குது, ஐயனார் கோயில் இங்கே. இப்போ வந்து பார்த்தோன்னா என்னோடய லேம்ப் இருக்குது, ஹெட் லேம்ப் இருக்குது. அதை ஆஃப் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா சுற்றி இருட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒரு லைட் இருக்குது. என் மேலே பட மாட்டேங்குது. எனக்கு பாதை வந்து இங்கே தெரியல. நான் முன்னாடி போக போகிறேன். இங்கே ஹெட்லைட் அடிக்கிறேன் இல்லையா, இதுதான் என்னோடய பாதை. இந்த பக்கம் தான் என் பாதை. நான் இதை ஆஃப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கு லைட் இங்கே இருக்குது. இப்போ என் மேலே வெளிச்சமே படலை. இப்போ நான் வந்து அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இல்லை. ஏன்னா நான் இப்போ போவேன்னா எனக்கு இருட்டின்னு இருக்குது முன்னாடி. இப்போது ஜாதகத்தில் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, ஒளி பொருந்திய இடத்துக்கு நீங்கள் போயிடணும் அப்படின்னா, ஸோ நான் அந்த திசையில் போயிட்டு ஒளியோடே ஒட்டிக்கிட்டு எங்கே லைட் கிடைக்குதோ அந்த பக்கமாகவே போயிட்டுருக்கலாம். ஆனால் நடுப்புற நடுப்புற நிறைய இடத்துல லைட் இல்லை, பத்துறதில்லை. அந்த இடத்துல தான் மனித மனம் தடுமாறுது. இதே வந்து நமக்கு சுய வெளிச்சம் இருந்துச்சு, இந்த ஹெட்லாம்ப் இருந்துச்சு, சப்போர்ட் இருந்துச்சு. நான் வந்து இப்போ வந்து ஐயாவோட தோட்டத்துக்கு போயிட்டுருக்கேன். ஏன்னா இப்போ இந்த பாதையில் எந்த பயமும் இல்லை, தைரியமாக இருந்துட்டுருக்கு. இப்போ இதுதாங்க ஜாதகம். ஒவ்வொரு இடத்துல நமக்கு லைட் இருக்குது, ஒவ்வொரு இடத்துல லைட் இருக்கிறது இல்லை. நம்ம ஜாதக அமைப்பு பிரகாரம் நம்ம அறியாமல் நமக்கு வந்து நாலேஜ் இல்லாத இடத்துல ஞானம் இல்லாத இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு வந்து இருட்டு தான் எப்பயுமே பயமாக தான் இருக்கும். எங்கெல்லாம் வந்து நமக்கு லைட் இருக்கோ, நமக்கு ஏற்கனவே அனுபவம் ஆயிருக்கு, நமக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்ட்டு வரும்போது அந்த இடத்துலலாம் நமக்கு தைரியம் ஆகிடும். இப்போ எல்லா இடத்துலையும் லைட் அடிக்கணும், நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம கையிலேயே சுயமாக வெளிச்சம் இருக்கணும். அந்த அந்த வெளிச்சத்தை நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஞானம் அடைஞ்ச ஐயா நம்ம குரு சிவயோகிகிட்டேருந்து நம்ம எடுத்துக்கணும். இதுதான் விஷயம். இது வந்து ஒரு ஓமை. இது ஒரு இதே அதையும் நீங்கள் பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இது என்ன ஹெட்லாம்ப் அப்படின்லாம் பேசினா அது வந்து செட் ஆகாது. இது ஓமை. இந்த மாதிரி தான் ஜாதகம். அப்பப்போ கோள்கள் வந்து அப்படி இப்படி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நேரத்துக்கு வெளிச்சம் நம்ம மேலே படும், படாமல் போகும். அப்போ வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு நம்ம வந்து பயப்படுவோம், பயப்படாமல் இருப்போம், தைரியமாக இருப்போம். ஆனால் அந்த சுய வெளிச்சம் நம்ம கையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து அழகாக இப்போ கடந்து வந்தேன் இல்லையா, என்னோடய ஹெட்லாம்ப் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை கடந்து போகலாம். யோக பயிற்சி தான் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். நம்ம சுய வெளிச்சம் தான் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். கிரகங்கள் அப்பப்போ சுற்றிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, வெளிச்சம் ஒவ்வொரு நேரத்துக்கு கிடைக்கும், கிடைக்காது. அதே மாதிரி காலம் பொறுத்து, இளமை காலத்தில் நல்லா வெளிச்சமாக இருந்திருக்கும், கொஞ்சம் மிடில் ஏஜில் வந்து வெளிச்சம் கம்மியாகிட்டு இருக்கும், நம்ம மேலே படுற வெளிச்சம். அப்புறமா வயது காலத்தில் நல்லா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கு மாற்றி மாற்றி அமையலாம், காலங்கள் பொறுத்து, திசைகள் நான் சொல்கிறது. ஒவ்வொரு நேரத்தில் நமக்கு வெளிச்சமாக இருக்கும். நம்ம போகிற பாதையில் ஒவ்வொரு நேரத்துக்கு நமக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம தைரியமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். அப்புறம் காலம் மாறும்போது ஒவ்வொரு நேரத்துக்கு நமக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட்லாம் இருக்கிறது இல்லை. அப்போ நம்ம சுய வெளிச்சத்தை வச்சு போகிறதுக்கு தான் பார்க்கணுமே ஒழிய எப்பயுமே லைட் இருக்கும் இருக்காது நம்மளால சொல்ல முடியாது. ஓகேவா? இதுதான் யோக பயிற்சியோட சூட்சமம். ஐயா கிட்ட வந்து நீங்கள் 40 நாள் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணீங்க, அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் நாலேஜ் லெவல் நல்லா வளர வளர இந்த உலகத்தை எப்படி வாழணும்னு நீங்கள் கற்றுக்க கற்றுக்க இந்த பயமான இடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து சுய வெளிச்சத்தோடு இன்னும் தைரியமாக போயிட்டு வருவீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும். பயம் வந்து உங்களுக்கு தேவையற்ற பயங்கள் காணாமல் போயிடும். இதுதான் வந்து ஜாதகம், குரு உபதேசம், அப்புறம் இந்த 40 நாள் வகுப்பு, ஐயா சொல்கிற கருத்துக்கள், இது எல்லாமே வந்து ஒரு சூக்ஷமாக கனெக்ட் ஆகிருக்கு. எதுக்கு? உங்கள் சுய வெளிச்சத்தை பெருக்கிறதுக்கு. சுய வெளிச்சம் தான் முக்கியம். சுய வெளிச்சம் தான் எங்கே லைட் அடிக்குதுன்னு நீங்கள் பார்க்க தேவையில்லை. சுய வெளிச்சத்தை வச்சு மொத்த இடத்தையும் நீங்கள் கவர் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? ஜாதகம்லாம் யாருக்கு வந்து இந்த சுய வெளிச்சம் தேவையா இல்லையான்னு கூட தெரியாமல், மனசை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்குறது தப்பு ஒன்றும் கிடையாது. தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு பார்த்து ஏதோ உதவலாம். ஆனால் சுய வெளிச்சம் வந்துட்ட பிறகு தேவையில்லாமல் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா சுய வெளிச்சத்தை இன்னும் வளர்க்குறதுக்கு தான் பார்க்கணும். அப்போ நீங்கள் வந்து எல்லா பாதையும் நீங்கள் ஈஸியாக கடந்து போகலாம். ஓகேவா? நான் ஐயா சொன்ன கருத்துக்களையும் எனக்கே புரிந்த விஷயங்களையும் என்னோட உவமை உதாரணங்களையும் சேர்த்து உங்களுக்கு கோர்த்து வழங்கியிருக்கிறேன். பார்த்து பயனடைங்க. ரொம்ப நன்றி. என்னை வாழ வைக்கும் தெய்வம் என் குரு சிவயோகிக்கும், எனக்கு வந்து எப்பயுமே துணை ஆந்துட்டுருக்கிற குரு சிவயோகிக்கு நன்றிகளை சொல்லிவிட்டு நான் வந்து இந்த வீடியோ முடிக்கிறேங்க. நன்றி.